ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, வரக்கூடிய செப்டம்பர் ஏழாம் தேதி அன்று நிகழக்கூடிய இந்த சந்திர கிரகணமானது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு கிரகணம் தான். ஏன்னா கிரகணம் அப்படின்னாலே வானத்தில் எப்போவாவது ஏற்படக்கூடிய ஒரு அரிய வகை நிகழ்வு தான். ஆனால் ஒரு சில சமயங்களில் இந்த கிரகணங்களானது ஆபத்துக்களையும் கொடுக்கும், அதே போல் நிறைய அதிசயங்களையும் வந்து உண்டு பண்ணும். இந்த கிரகண நிலைகள் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அசைவுமே ஒரு தாக்கத்தை கண்டிப்பாக கொடுக்க தாங்க செய்யும். அதுக்காக கிரகணத்தை பார்த்து இன்றளவுக்கும் பெரும்பாலானோர் வந்து பயந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இந்த சந்திர கிரகணத்தில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு பாதிப்புகளானது இருக்குது. அதுவும் குறிப்பாக ஒரு ஐந்து ராசிக்காரர்களுக்கு பாதிப்புகள் இருக்குது. அவங்களுக்கு என்ன மாதிரியான சிக்கல்கள் வரும், என்ன மாதிரியான பிரச்சனைகளை அவங்க சமாளிக்க வேண்டி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சந்திர கிரகணம் செப்டம்பர் ஏழாம் தேதி இரவு ஒன்பது மணி ஐம்பத்தாறு மணிக்கு தான் தொடங்குது. நள்ளிரவு ஒரு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடத்துக்கு நிறைவடையுது. ஸோ பொதுவாக இந்த சந்திர கிரகணம் நடைபெறுவதற்கு மூணு மணிலேருந்து ஆறு மணி நேரத்துக்குள்ளே அதிகமாக வந்து சாப்பிட மாட்டாங்க. வயிற்றை வந்து காய போடுறதெல்லாம் ஒரு சிலருக்கு பழக்கமாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுக்காமல் காலையில் கிரகணம் முடிஞ்சதுக்கப்புறம் புதுசாக சமைச்சு தான் வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா ராகுவும் சந்திரனும் இணைவதை தான் இந்த சந்திர கிரகணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த சந்திர கிரகணம் கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம் தான் வந்து நிகழுது. ஸோ ராகு கேது பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ரெண்டுமே நிழல் கிரகங்கள், ரெண்டுக்குமே விஷத்தன்மை அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் நஞ்சாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பொதுவாக சந்திர கிரகணத்தில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது, இந்த கிரகண காலங்களில் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு மெயின் ரீசனே இதுதான். அதனால தான் உணவு வந்து கட்டுப்பாடாக இருக்கணும், குறிப்பாக கர்ப்பிணி பெண்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஸோ இது பழங்காலத்திலேருந்து சொல்லிகிட்டு இருக்காங்க, இதெல்லாம் யார் இப்போல்லாம் நம்பிட்டு இருக்காங்க அப்படின்லாம் சொல்கிறது உண்டு. இருந்தாலும் இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயங்கள் தான். நமக்கு உண்ணக்கூடிய உணவில் தர்பப்புல்லை வந்து போட்டு வைப்பாங்க. ஏன்னா அதில் அசுர சக்திகளை வந்து அழிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அந்த அசுர சக்திகள் உச்சத்தில் இருக்கக்கூடிய இந்த ஒரு டைமில் சுப தெய்வங்களுக்கு வந்து பலம் அப்படின்றது இருக்கவே இருக்காது. ஸோ அதனால தான் கோவிலில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தை கூட மூடி வைக்கிறாங்க. ஸோ அப்போ பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு எஃபெக்ட் இருக்கும் அப்படின்னு. ஸோ இந்த கும்பராசியில் நிகழக்கூடிய இந்த கிரகணம் திரிகோண நிலையில் வந்து ஏற்படுது. அதனால் மிதுன ராசிக்காரங்க, துலா ராசிக்காரங்க, மகரம், கும்பம், மீனம் இந்த அஞ்சு ராசிக்காரங்களும் கண்டிப்பாக நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். நட்சத்திர ரீதியாக பார்த்தீங்கன்னா பூரட்டாதி, விசாகம், புனர்பூசம், சதயம், உத்திரட்டாதி இந்த நட்சத்திரக்காரர்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. சந்திர கிரகணத்தின் பொழுது அரசியல்வாதிகள், அரசு பணியில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் எல்லாருமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பாதிப்புகள் நிறைய நாடுகளில் இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு கூட இந்த கிரகணத்தை வந்து ஏற்படுத்தி தான் கொடுக்குதுன்னு சொல்லணும். பெரிய பெரிய விஐபிகளாக இருந்தாலுமே கூட கவனமாக தான் இருக்கணுங்க. ஏன்னா கிரகம் சரியில்லை அப்படின்னா யார் வேணால் எந்த இடத்துக்கு வேணால் போக முடியும். அதுவும் குறிப்பாக விமானத்தில் பயணம் செய்யக்கூடிய நபர்கள்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த வருடம் கிரக அமைப்புகள் சரியில்லை அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலுமே கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருந்துக்கோங்க. பிரச்சனை அப்படின்றது இருக்கும் பொழுது கண்டிப்பாக அதை வந்து நீங்கள் சரி செய்யறதுக்கான பரிகாரங்களும் இருக்குது. ஸோ அந்த பரிகாரத்தை என்ன அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள், அதாவது பாதிப்புகளை நீங்கள் பார்த்துட்டீங்க, ஆனால் அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகளில் மேசராசிக்காரங்க இருக்கீங்க. மேசராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி ஏழரை நாட்டு சனியானது நடந்துட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த கிரகணத்தால் உங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப வந்து ஆச்சரியப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அதிசயத்தக்க ஒரு வழியை இறைவன் உங்களுக்கு காட்ட போகிறாரு அப்படின்னே வச்சுக்கோங்களேன். ஏன்னா இந்த காலகட்டங்களில் தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் கிடைக்க போகுது. செப்டம்பர் மாதம் தொடங்கின முதல் வாரத்தில் இந்த கிரகணம் வந்துருச்சு. ஸோ ஆரம்பமே உங்களுக்கு ரொம்ப அமர்க்கலமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த நேரத்தில் நீதிமன்றம் தொடர்பாக வழக்குகள் எதுவும் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பயப்படவே பயப்படாதீங்க. கோர்ட்டு கேஸு இல்லை சட்ட சிக்கல் இதெல்லாம் எதுவும் வந்துடுமோ அப்படின்லாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா எது நடந்தாலும் அது உங்களுக்கு ஃபேவராக தான் இருக்க போகுது. மேலும் காதல் உறவுகளில் தவறான புரிதல்களானது ஏற்படலாம். ஸோ அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா புத்திசாலித்தனமாக தீர்க்கணும். ஏட்டிக்கு போட்டியாக பேசினாலும் ஒன்றும் நடக்காதாங்க. ஸோ புத்திசாலித்தனமாக நீங்கள் வந்து அதை தீர்த்துட்டீங்கன்னா அந்த பிரச்சனைகள் கூட வந்து காணாமல் போயிடும். தொழில் தொடர்பாக ஒரு பயணங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த பயணங்கள் உங்களுக்கு ஒரு சோர்வை வந்து கொடுக்கலாமே தவிர அந்த பயணத்தால் உங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் கிடையாது. ஏன்னா வெற்றியும் லாபமும் கண்டிப்பாக உங்களுக்கு நிறைந்து தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் அந்த சோர்வெல்லாம் பார்த்து கவலைப்படாதீங்க. அடுத்த விஷயத்தை செய்யணும் அப்படின்னா நம்ம ஒரு கட்டம் முன்னாடி போய் தான் ஆகணும். மேலும் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது வாரம் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா பணியிடத்தில் எதிரிகள் இருக்காங்கன்னா கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருங்க. உங்களுடைய வேலையை எக்காரணத்துக்கு வந்தும் மற்றவங்கள்ட்ட வந்து ஒப்படைக்காதீங்க. அதை முதல்ல தவிர்த்துக்கோங்க. உங்களால் என்ன முடியுமோ அதை செய்யுங்க. அதை நீங்களாவே செய்யுங்க. இன்வால்மெண்ட்டோட ஆர்வத்தோட நீங்கள் பண்ணும்பொழுது தான் அதில் வந்து நிறை குறைகள் என்ன இருக்குன்றது தெரியும். அதை அடுத்தவங்கள்ட்ட நம்ம ஒப்படைக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதில் ஒரு சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்கவே இருக்காது. உதாரணத்துக்கு ஒரு சில வீடுகளே எடுத்துக்கலாமே. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தலைவி ஒரு நாள் உடம்பு சரியில்லை அப்படின்னு அவங்க இருக்காங்கன்னா அவங்க அன்றைய தினத்தில் வேறு யாருடைய சமையலையுமே வந்து சாப்பிட்றதுக்கு விரும்பவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த வேலையில் திருப்தி இருக்காது. ஒருவேளை அவங்க நல்லாவே சமைச்சே கொடுத்தாலுமே கூட அவங்களுக்கு அந்த திருப்தி இருக்கவே இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு அந்த வேலை வந்து பிடித்தமான வேலை, அவங்க தான் அதை செய்யணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய அந்த விஷயத்த மற்றவங்க எவ்வளோ சிறப்பாக செய்தாலும் அதில் அவங்களுக்கு வந்து திருப்தி இருக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு குறை பார்ப்பாங்க. ஸோ அதே போல் தான் எல்லா விஷயமுமே. நம்ம ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதை நம்மளுடைய போக்கில் நமக்காக நம்மளே வந்து செய்துக்கிறது தான் நல்லது. அடுத்தவங்கள்ட்ட ஒப்படைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்னு பார்த்துக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் உங்களுடைய வேலைகளை ஒப்படைக்கிறத மட்டும் கிடையாதுங்க. புதுசாக வேலையை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயமாக வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஆனால் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவசரப்படாதீங்க. அவசரப்படுறத தவிர்த்துக்கோங்க. மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே இயல்பாகவே அந்த அவசரப்படக்கூடிய தன்மை இருக்கும். திருமண வாழ்க்கையெல்லாம் பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக தான் இருக்க போகுது. உங்களுக்கு பெரிய அளவில் வந்து மாற்றங்கள் இல்லை. ஆனாலுமே இந்த நேரத்தில் வாழ்க்கை துணையினுடைய ஆரோக்கியத்தை நல்லபடியாக வந்து பார்த்துக்கோங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க, உறவினர்கள் இவங்க எல்லாத்தையுமே நீங்கள் ஆதரிங்க. அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கும் கிடைக்கும். நீங்களும் அவங்கள வந்து ஆதரிக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கான ஒரு சில விஷயங்கள் வந்து நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்கும். வியாபாரம் செய்யக்கூடிய மேசராசி நேயர்கள்லாம் நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு லாபம் நல்லாவே இருக்குது. எந்த வியாபாரம் செய்தாலும் சரி உங்களுக்கு கவலை இல்லை.
ரொம்ப நாளாக நீங்கள் நடக்கணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய விஷயம் கூட இந்த டைமில் வந்து நடக்கும். ஏன்னா கிரகணம் உங்களுக்கு அவ்வளோ ஃபேவராக இருக்க போகுது. இந்த டைமில் உங்களுடைய வேலையில் நேர்மறை அப்படின்றது அதிகமாக இருக்கும். ஸோ இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு கோபம் அதிகமாக இருக்கும். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த கோபம், ஆணவம் இது எல்லாம் வந்து அதிகமாகவே மேசராசிக்காரர்களுக்கு இருக்கும். அதை முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்த்துக்கோங்க. ஸோ இந் இப்படி ஒரு கோபமும் ஆணவமும் வந்து அதிகமாயிருச்சு அப்படின்னா அந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சையும் நடத்தையும் நீங்கள் கண்டிப்பாக வந்து கட்டுப்படுத்தணும். குழந்தைகள் மூலமாக நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து பார்ப்பீங்க. குழந்தைகள் உங்களெல்லாம் அன்புக்குரியவங்கள், இவங்களை பற்றியெல்லாம் வந்து கவலைப்படுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஆனாலுமே உங்களுடைய கவலைகளுக்கு உடனடியான தீர்வும் வந்து கிடைக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா உங்களால் எல்லா விஷயத்தையும் வந்து சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னே சொல்லலாம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த கிரகணம் ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. இருந்தாலுமே கூட ஒரு சில நேரங்களில் கிரகணத்தால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அப்படின்றது ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதை போக்குறதுக்கு ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது. ஸோ கிரகணத்தால் யாரெல்லாம் பாதிப்பு அடைவீங்க, எந்த ராசிக்காரங்க, நட்சத்திரக்காரங்க அப்படின்றத முன்னாடியே வந்து சொல்லியாச்சு. ஸோ அவங்க என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை செஞ்சாலே போதும். அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்தில் உங்களுக்கான தோஷங்கள் வந்து உருவாகுதா, ஏற்கனவே கிரகண தோஷங்கள் இருக்கா அப்படின்றதெல்லாம் மறக்காமல் வந்து செக் பண்ணிக்கோங்க. அப்படி ஒரு வேளை நீங்கள் செக் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு ரொம்ப நல்லபடியாகவே வந்து பார்த்து சொல்லுவாங்க. ஸோ இந்த கிரகண நாட்களில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையறதுக்கு இந்த ராசிக்காரங்க என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மேசராசிக்காரங்க என்ன செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப நல்லா தெரியுமோ, நல்லா தெரிஞ்ச ஸ்லோகம் எதுவாக வேணாலும் இருக்கலாம், எந்த தெய்வத்துக்குரியதாகவும் இருக்கலாம், தவறு கிடையாது. அதை நீங்கள் அன்றைய நாளில் கண்டிப்பாக தொடர்ந்து உச்சரிக்கணும். அடுத்த கட்டமாக ரெண்டாவது என்னென்னா ஒரு சின்னதாக ஒரு கலசம், அந்த கலசத்தில் கொஞ்சம் நெல், தர்ப, பதினோரு ரூபா வந்து காணிக்கை, அதெல்லாம் வந்து தட்சணையாக வச்சு அந்த சிவன் கோவிலில் வேலை செய்யக்கூடிய அர்ச்சகர்களுக்கு உங்களுடைய கைகளால் அதை நீங்கள் தானம் செய்திடுங்க. ஸோ இது மாதிரி செய்யும் பொழுது கிரகண பாதிப்புகளானது குறையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன எளிமையான பரிகாரங்களை நீங்கள் செய்கிறதுனாலேயே நிறைய கிரகண பாதிப்புகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். ஸோ கட்டாயமாக கிரகண காலங்களில் பாதிப்புகள் அப்படின்றது இருக்கும். இதை எப்படி தவிர்க்கணும் அப்படின்றது தான் முன்னாடியே பார்த்தாச்சு. கண்டிப்பாக அதை எல்லாமே மேசராசிக்காரங்க இந்த டைமில் ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது, ஃபாலோ பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். கிரகணம் அப்படின்னாலே பார்த்து அச்சப்படணும் அப்படின்ற எந்த ஒரு அவசியம் கிடையாது. ஸோ இந்த ஆண்டு நிகழக்கூடிய கிரகணம் நமக்கு சென்னையில் நல்லா தெரியும். ஸோ இந்தியாவில் தெரியும் அப்படின்றதுனால நிச்சயம் நம்ம சூத காலத்தை வந்து கடைபிடிக்கணும். ஜோதிடர்கள் என்ன பரிகாரங்கள் சொல்கிறாங்க, எப்படிலாம் இருக்க சொல்கிறாங்க அப்படின்றதெல்லாம் முறைப்படி வந்து தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் அந்த டைமில் ஃபாலோ பண்ணுங்கள். அதிகமாக பாதிப்புகள் அடையக்கூடிய ஒரு கிரகணமாக தான் இருக்குது. ஆல்ரெடி சொல்லியிருக்கோம் எந்த கிர ராசிக்காரங்களுக்கு கிரகண தோஷங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு. ஸோ நீங்களாம் இன்னுமே வந்து நல்லா உஷாராக இருந்துக்கோங்க. இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
மேலும் ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் உடனுக்குடன் செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளோட ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.